துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு காந்தி நகரில் மாபெரும் இரண்டு நாட்கள் தொடர் கபடி போட்டி நடைபெற்றது. சென்னை வடகிழக்கு மாவட்டம் சோழவரம் தெற்கு ஒன்றிய திமுக காந்திநகர் கிளைக்கழகம் சார்பில் தமிழ்நாடு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு மாபெரும் இரண்டு நாள் தொடர் கபடி போட்டி சோழவரம் தெற்கு ஒன்றிய செயலாளரும் ஒன்றிய துணை பெரும் தலைவருமான மீ வே கருணாகரன் தலைமையில் காந்திநகர் கிளைக்கழக பிரதிநிதி கா பிரபு ஏற்பாட்டில் காந்திநகரில் நடைபெற்றது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, சேலம், தஞ்சாவூர் உள்ளிட்ட தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் முப்பத்தி ஆறு அணிகள் கலந்து கொண்ட போட்டியில் வெற்றி பெற்ற அணியினருக்கு சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளர் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினருமான மாதவரம் சுதர்சனம் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பரிசு கோப்பைகளை வழங்கி கௌரவித்தார். இந்நிகழ்ச்சியில் சோழவரம் தெற்கு ஒன்றிய நிர்வாகிகள் ஏ காசி முகமது, கே எம் துரைவேல், ப சீனிவாசன், கி வீரம்மாள், சே அரசு, ரா விஜயன், ப சேகர், பொன் கோதண்டன் மற்றும் மாவட்ட ஒன்றிய அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் முடிவில் R C Sivasankar, J Saravanan, M Saravanan, M Giridharan ஆகியோர் நன்றி உரையாற்றினார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu twenty four news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.